ஹாய் என் மக்களே, இன்றைக்கி நம்ம வெண்பூசணியில் அல்வா பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது போல் பொடியாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் நெய் விட்டு அரைச்சி வச்ச அந்த பூசணி கலவையை சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அதோட தேவையான அளவு சர்க்கரை, ஏலக்காய் தூள், கொஞ்சமாக ஃபுட் கலர், ஏற்கனவே வறுத்து வச்ச முந்திரி பருப்பு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அல்வா ரெடி ஆயிடுச்சு.